Hi viewers, welcome to SHALKITCHENS. இன்றைக்கி சூப்பரான வேறு ஒரு டிஷ்ஷோடு வந்திருக்கேங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். என் வீடியோவை நீங்கள் மறக்காமல் பார்ப்பீங்க. ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாலேயும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் இன்ஸ்டா பேஜில் வந்து அடுத்தடுத்த அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு கிடச்சிட்டே இருக்கும். அதுலேயும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி வேறு ஒரு வித்தியாசமான ஒரு டிஷ்ஷு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கைமா வந்து நான் வந்து இந்த மாதிரி கழுவி சுத்தம் பண்ணி அதோட கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். சூடு பண்ணி வச்சுருந்தேன். கொஞ்சம் ஒரு 4 வெங்காயம், ஒரு அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதுக்கு ஒரு சின்ன சைஸ் தக்காளி அப்படியே பெருசு பெருசாக போட்டு கொஞ்சமாக புதினா தழை, ஒரு 4 தழை கருவேப்பிலை தழை, பெப்பர், இதெல்லாம் போட்டு ஒரு அக்கா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதுக்கு நம்ம வந்து மஞ்சத்தூளெல்லாம் எதுவும் போட்டு செய்ய போகிறதில்ல, இவ்வளோ போட்டால் போதும். இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு, மட்டன் வேக இந்த கைமா வேகிற அளவுக்கு கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் தேவையான தண்ணி சேர்த்து எடுத்துக்கலாம். இது ஒரு 4-5 விசில் வரட்டும். வந்த பிறகு நெக்ஸ்ட் ப்ராசஸிங் என்னன்னு பார்த்துக்கலாம். குக்கர் க்ளோஸ் பண்ணிடுறேன். 4 விசில் வரட்டும். 4 விசில் வந்த பிறகு அடுத்து என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ப்ரெஷர் நல்லா இறங்கிடுச்சு. எந்த அளவுக்கு ஒரு 5 விசில் தான் விட்டு எடுத்திருக்கேன். நல்லா வெந்து வந்திருக்கு. நம்ம இதுலேயே வந்து இந்த குக்கர்லேயே வந்து இப்போது தாளித்து விட்டுடலாம். இது வந்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு எடுத்து வச்சுக்கலாம். நெய் சேர்த்துக்கலாம். இருந்து 4 ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். 4 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்தாச்சு. 7 கிராம்பு, கொஞ்சமாக சோம்பு, ஒரு ஏலக்காய், கொஞ்சமாக கல்பாசி, ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரே ஒரு சின்னதாக biryani இலை, இதை போட்டுட்டு கொஞ்சம் இதுவாக அரோமா வர்றதுக்கு முன்னாடியே அரிஞ்சு வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துடலாம்.
வெங்காயம் வதக்கிற ஸ்டேஜில் நம்ம கழுவி வச்சுருக்க தக்காளியையும் அரிஞ்சு வச்சுக்கலாம். தக்காளி வந்து 2 தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். கண்ணாடி பதம் வந்தால் போதும். இந்த டிஷ்ஷுக்கு வந்து வெங்காயம் வந்து ரொம்ப வதங்க தேவையில்ல, கொஞ்சமாக கண்ணாடி பதம் வந்தால் போதும். 2 பச்சை மிளகா. வெங்காயம் கண்ணாடி பதம் பக்குவத்துக்கு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு பச்சை மிளகா கொஞ்சமாக வெங்காயம் கொஞ்சம் சோம்பு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா. இந்த பாருங்கள், மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த சைஸ் வெங்காயம் ஒரு 2 வெங்காயம் எடுத்துக்கலாம்.
இந்த விழுதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதங்கி வரட்டும். அந்த பச்சை வாசம், இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் சோம்பு இதனோட வாசம் வந்து பச்சை வாசம் வந்து நல்லா ட்ரை ஆகணும். பச்சை வாசம் நல்லா போகணும். அந்த அளவுக்கு வதங்கி எடுத்துக்கணும், வதக்கி எடுத்துக்கணும். இது நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பாருங்க, ஓரளவுக்கு நல்லா வதங்கி பச்சை வாசம்லாம் போயிடுச்சு. இந்த டிஷ்ஷுக்கு வந்து எப்பவுமே வந்து தக்காளி வந்து வேகக்கூடாது, வதங்கக்கூடாது. அப்படியே வந்து ஒரே ஒரு 2 நிமிஷம் விட்டுட்டு பாருங்க, தக்காளி சேர்த்துட்டு ஒரு கிண்டு கிண்டு, இப்படி ஒரு கிண்டு அப்படி ஒரு கிண்டு கிண்டிட்டு கொஞ்ச நேரம் ஆன பிறகு தண்ணியை மட்டும் வடிச்சிட்டு இந்த சூப்பில் இந்த மட்டன் வேக வச்சிருந்த தண்ணியை வந்து வடிச்சிடலாம். பாருங்க, தண்ணியை வடிச்சிட்டு இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வதக்கிட்டு இப்போ வந்து இந்த எண்ணெயிலேயே வந்து இது வந்து நல்லா வதங்கி வரணும். இந்த தக்காளியும் இந்த கீமாவும் நல்லா இதோட மிக்ஸ் ஆகணும் அந்த அளவுக்கு. ஆல்ரெடி இதில் வந்து உப்பு போட்டிருக்கோம், நம்ம கொஞ்சமாக பார்த்து அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இதுக்கு காரம் எதுவுமே கிடையாது. வெறும் அந்த 2 பச்சை மிளகா, இந்த 2 பச்சை மிளகா கறி வேக வைக்கும்போது போட்ட மிளகுத்தூள், இதுதான் காரமே இந்த டிஷ்ஷுக்கு.
அந்த கிரேவி வந்து நல்லா அந்த இது வதங்கி வர சமயத்தில் நம்ம அளவு தண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து 2 டம்ளரு அரிசி எடுத்திருக்கேன். 2 டம்ளரு அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு இதுதான் அளவு, எங்கள் வீட்டில் இதுதான் அளவு சொம்பு. அதனால் இந்த சொம்பில் கறி வேக வச்ச தண்ணி இதில் எடுத்துக்கிறேன். மிச்சம் இருக்கு இல்லைங்களா, இந்த கேப்பில் எடுத்திருக்கேன். இது வந்து பசும்பாலாக எடுத்துக்கலாம்னா ஓகே, இல்லை நீங்கள் பேக்கெட் பால் யூஸ் பண்ணுறதுனா பேக்கெட் பால் இருந்தாலும் ஓகே. இன்னும் தேங்காய் பால் யூஸ் பண்ணால் இன்னும் சூப்பராக இருக்கும். இந்த கேப்புக்கு தகுந்த பால் ஊற்றிக்கலாம். மீதி இருக்கட்டும், அப்படியே ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ அது நல்லா வதங்கி வந்துருச்சு. அதனால கொஞ்சமாக இப்போ இந்த கரண்டிலேயே வந்து ஒரு கரண்டி தயிர் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். தயிர் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். 4 இலை கறிவேப்பிலை, புதினா கொஞ்சமாக தான் சேர்ப்போம். அதனால் அதில் பாதி கொத்தமல்லி சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த நம்ம கறி தண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, கறி தண்ணியும் பாலும் ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி ஊற்றிடலாம். இந்த கொஞ்சமாக இருந்த டம்ளரில் இருக்க பாலையும் சேர்த்துடலாம். இது கொதி வரணும்னு அவசியம் இல்லைங்க. கொதி ஒரு பபிள்ஸ் வர சமயத்தில் இதுதான் மெயின் நம்மளுக்கு. இந்த சொம்பில் 1க்கு 2 இல்லைங்களா, அதனால் இந்த சொம்பில் ரெண்டாவது சொம்பு ஊற்றிட்டேன். கொதி வரட்டும். கொதி வரக்கூடாது, பபுள்ஸே வரக்கூடாது. இதுக்கு பபுள்ஸ் வர வரைக்கும் வெயிட் பண்ணிங்கனாக்கா டிஷ்ஷு வந்து கெட்டு போயிடும். மேலே வந்து நுர தள்ளி வரணும். நுர தள்ளி வரும்போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இந்த அளவுக்கு வந்து நுர தள்ளி வரணும். இந்த நுர தள்ளி வர ஸ்டேஜில் இந்த சமயத்தில் கழுவி வச்சுருக்கிற அரிசியை வந்து சேர்த்துடலாம். இப்படி நுர, அதாவது வந்து கொதி வந்துருச்சுனாக்கா நம்ம போட்டிருக்க அந்த பால் வந்து திரிஞ்சிரும். அதை திரிய விடவே கூடாது. அதுதான் மெயின் இந்த டிஷ்ஷில். திரிய விடாமல் நம்ம இந்த சேர்த்துடணும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டு கிண்டு கிண்டிடலாம். மெதுவாக கிண்டுக்கலாம். ஏன்னா அரிசி போட்ட பிறகு இந்த ரொம்ப நிறைய கிண்டக்கூடாது. இப்போது இது ஒரு 2 விசில் கரெக்டாக 1 2, அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணுங்க.
எடுத்தாச்சு. போக செமையாக இருக்குது பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி புதினா தூவிட்டு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் மேலாக கம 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 கமன்னு வாசனையாக இருக்குங்க. இதை வந்து இதுலேயே ஊற்றிக்கலாம்.
இப்போது உதிரி உதிரியாக எப்படி இருக்குது பார்த்தீங்களா? keema rice பார்த்தீங்களா எப்படி இருக்குது? keema rice செம்மையாக வந்திருக்குங்க, உதிரி உதிரியாக. சிம்பிளாக செஞ்சுக்கலாங்க. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Subscribe பண்ணி பாருங்கள். மேலே இருக்க பெல் ஐக்கானே ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். மறக்காமல் Facebookலேயும் இன்ஸ்டாலையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Okay viewers, bye.